இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் யார் யாரெல்லாம் வாக்களித்தீர்களோ, குறிப்பாக திமுகவிற்கு வாக்களித்து ஸ்டாலின் எனும் ஆகப்பெரும் ஆளுமையை முதல்வராக்கிய மக்கள் பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது. கண்ணாடி முன்னால் நின்று இப்படி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்ததற்கு நமக்கு நாமே கைதட்டி கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சாதனையை ஸ்டாலின் செய்திருக்கிறார். ஸ்டாலினுக்கு வாக்களித்த இளைஞர்களே, தமிழகத்தில் இருநூற்றி ஏழு அரசு பள்ளிகளில் எந்த மாணவரும் புதிதாக சேராததால் அப்பள்ளிகள் மூடப்பட்டு வரும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் உள்ளன. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மாணவ மாணவியர் படிக்கின்றனர். இதில் பல பள்ளிகளில் ஒற்றை இலக்க எண்ணிக்கையில் மாணவர்கள் உள்ளனர். ஒரே ஒரு மாணவர் படிக்கும் பள்ளிகள் கூட உண்டு. இந்த நிலையில் இருநூற்றி ஏழு பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட இல்லாத நிலையில் இருநூற்றி ஏழு பள்ளிகள் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் என்ன? மாணவர்கள் அதிகமுள்ள அரசு தொடக்க பள்ளிகளில் இரு ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். இரண்டு ஆசிரியர்களை வைத்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எவ்வாறு பாடம் நடத்துவார்கள் என யோசிக்கும் பெற்றோர் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து விடுகின்றனர்.